சீர்காழியை அடுத்த வைத்தீஸ்வரன் கோவிலில் திரைப்பட நகைச்சுவை நடிகர் யோகி பாபு சாமி தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த வைத்தீஸ்வரன் கோவிலில் தருமபுரம் ஆதீனத்திற்கு உட்பட்ட தையல் நாயகி அம்மன் உடனாகிய வைத்தியநாதர் சுவாமி கோவில் உள்ளது. நவ கிரகங்களில் செவ்வாய் பரிகார ஸ்தலமாக திகழும் இக்கோவிலுக்கு திரைப்பட நகைச்சுவை நடிகர் யோகி பாபு வருகை புரிந்தார். தொடர்ந்து அவர் வைத்தியநாத சுவாமி, தையல் நாயகி அம்மன், செல்வ முத்துக்குமார சுவாமி, அங்காரகன் ஆகிய சுவாமி சன்னதிகளில் சிறப்பு அர்ச்சனை செய்து வழிபாடு மேற்கொண்டார். அவருக்கு கோவில் அர்ச்சகர்கள் சார்பில் மாலை அணிவித்து பரிவட்டம் கட்டி பிரசாதம் வழங்கப்பட்டது.